Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடிப்பூரம். இவற்றை மறக்காமல் செய்தீங்கன்னா மிகுதியான பலன் பெற முடியும். அதே போல் நாளை நாள் இந்த காய்கறிகளை சமைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன காய்கறிகளை சமைக்கணும், என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆடிப்பூரத்தை பற்றி சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூர நட்சத்திர தினம் அம்பாளுக்குரிய சிறப்பு தினமாகும். சித்தர்களும் முனிவர்களும் இந்த நன்னாளில் தான் தங்களுடைய தவத்தை தொடங்குவார்கள் என ஆன்மீக அறிஞர்கள் கூறுறாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாள். இந்த சுப தினத்துல தான் சக்தி தேவியாகிய உமாதேவி அவதரித்ததாக சிவ புராணங்களில் கூறப்படுது. ஆடிப்பூர நாளில் தான் அன்னை பூமாதேவியை ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி மாடத்தில் ஆண்டாளாக அவதரித்தார் எனவும் கூறப்படுது. நாராயணனாகிய ஸ்ரீனிவாசனின் பல்வேறு அம்சங்களான சங்கு, சக்கரம், வில், கதை, வாள் போன்ற ஆயுதங்கள் மட்டுமே ஆழ்வாளர்களாக அவதரித்த போது பூமாதேவியும் ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்து ஆன்மீகத்தில் ஆண் பெண் சமத்துவத்தை நிலைநாட்டினாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பூர நட்சத்திரம் என்பது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரமாக இருக்கு. சுக்கிரனுடைய அருட்கடாட்சம் முழுமையாக கொண்ட பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமையாக பேசுவாங்க, அனைவரையும் நேசிப்பாங்க. இவர்களுக்கு பிறலால் நேசிக்கப்படக்கூடிய பக்குவம் வந்து உண்டாகும். பூரம் சுக்கிரனுடைய ஆதிக்க கொண்ட நட்சத்திரம். சுக்கிரனுடைய அம்சம் கொண்ட தெய்வம் ஸ்ரீரங்க ரங்கநாதர். எனவே தான் ஆடிப்புறத்தில் பிறந்த ஆண்டாள் ஸ்ரீரங்க ரங்கநாதரை மனதில் கணவராக வாரித்து அவரையே மணந்தாங்க. காதல் கை கூடவும் மனதிற்கு பிடித்த நபரை கைப்பிடிக்கவும் காதல் கிரகமான சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு வேண்டும். சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டுமே காதலில் வெற்றி, கணவன் மனைவி ஒற்றுமை, தாம்பத்தியத்தில் சுகம் போன்றவை நமக்கு உண்டாகும். எனவே இந்த அற்புதமான ஆடிப்பூர விரதம் இருந்து அம்மனை வழிபடுபவர்களுக்கு சீக்கிரத்தில் திருமண வரம் கைகூடும். தாய்மை என்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெண்களுக்கு உரிதான ஒரு தனி சிறப்பாகும். எனவே உலக உயிர்கள் அனைத்தையும் தண்ணியிலிருந்து உருவாக்கக்கூடிய அன்னைக்கு இந்த ஆடிப்பூர நாளில் வளைகாப்பு சடங்கு நடத்தப்படுகிறது. மயிலாப்பூர் கற்பகவல்லி அம்மன், திருவாரூர் கமலாம்பாள், நாகப்பட்டினத்தில் நிலையதாட்சி அம்மன், திருக்கருவூரில் கற்பச்சராம்பிகை ஆகிய தலங்களில் உள்ள அம்மனுக்கு ஆடிப்பூரத்தன்று மதிய சந்தன காப்பு அலங்காரம் நடைபெறும். இரவில் பல்லாயிரக்கணக்கான வளையல்களை கோர்த்து வளைகாப்பு நடத்தப்படும். அம்மன் கோவில்களில் ஆடிப்பூர தினத்தில் நடத்தப்படக்கூடிய வளைகாப்பு சடங்கிற்கு வளையல் வாங்கி கொடுத்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். வளைகாப்பு முடிந்ததும் அன்னையை அலங்கரித்த அனைத்து வளையல்களும் வளையல் பிரசாதமாக பெண் பக்தர்களுக்கு வழங்கப்படும். அதை நாம் பெற்றுக்கொள்வது ரொம்ப சிறப்பு.
இந்த ஆடிப்பூர தினத்தில் பூமாதேவியை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளாக அவதரித்து ஸ்ரீரங்க ரங்கநாதரை மணந்து அவருடன் ஐக்கியமானாங்க. எனவே இந்த தினத்தில் திருவரங்கோ ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற கோவில்களுக்கு சென்று பெருமாளையும் ஆண்டாள் தாயாரையும் வழிபடுவதால் பிரிந்த தம்பதியர் ஒற்றுமை உண்டாகும். அப்புறம் சசசக சோசம் இருக்கக்கூடிய தம்பதியருக்கு தோசை நீங்கி மகிழ்ச்சியான இல்லறம் வந்து அமையும். அப்புறம் தொழில் வியாபார போட்டி, மன விவகாரங்கள் போன்றவற்றால் பிரிந்த கூட்டாளிகள், நண்பர்கள் ஒற்றுமை ஏற்பட ஆடிப்பூர நாளில் நாளை நாள் ஆண்டாளை வணங்க வேண்டும். அப்படி வணங்குனீங்கன்னா மீண்டும் நீங்கள் ஒன்றிணைவீங்க. திருவரங்கோ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்களுக்கு செல்ல முடியாதவங்க நாளை நாள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் மேற்கூறிய பலன்களை நீங்கள் பெறலாம். ஸோ அதனால் நாளை நாள் வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் மறக்காதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்து பலன் பெறுங்க. இந்த ஆடிப்பூர நாளில் நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உணவு எடுத்துக்கிறதுல கொஞ்சம் ஸ்பெஷல் கவனம் வந்து செலுத்தணும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாததுனால ஆடிப்பூரத்தில் எப்பயும் போல் சாதாரணமாக சமைச்சு சாப்பிட்றோம். ஆனால் ஆடிப்பூரத்தில் நாம் எடுத்துக்கக்கூடிய உணவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில காய்கறிகள் வந்து கட்டாயம் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய ஆடிப்பூரத்தில் கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த காய்கறிகள் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் அந்த காய்கறிகளை நாளை நாள் சமைத்து படையல் மாதிரி ஆண்டாளுக்கு போட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்து சாப்பிடுங்க. அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க நீங்கள் நான் சொல்லக்கூடிய காய்கறிகளை சமைத்து நாளை நாள் உணவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் நீங்கள் சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை ஆடிப்பூரம் எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில உணவுகளை கண்டிப்பாக சமைக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாததுனால நாம் விட்டுறோம். இனி அந்த மாதிரி விடக்கூடாது. கண்டிப்பாக நாம் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் என்னங்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆடிப்பூரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டாளுக்கு பிடித்த உணவுகளை மதிய உணவிற்கு சமைத்து அதை நாம் ஆண்டாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படைக்க வேண்டும். படையல் போல், அதாவது ஆண்டாள் படத்திற்கு முன்னாடி நாம் பொட்டு வைத்து பூ வைத்து இலை போட்டு படையலாக அந்த தாயாருக்கு பிடித்ததெல்லாம் வைக்கணும். அவ்வாறு சமைக்கக்கூடிய அந்த காய்கறிகள் சிலவற்றை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். இதில் நாளை நாள் சில காய்கறிகளை பயன்படுத்தக்கூடாது. எந்த சில காய்கறிகளை சேர்த்து சமைத்தால் வீட்டிற்கு நன்மை உண்டாகும், எதை சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். தெளிவாக என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க.
ஆடிப்பூர காய்கறிகளில் நாளை நாள் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய காய்கறிகளில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வாழைக்காய், பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, பாகற்காய், பிரண்டை மற்றும் பல காய்களுக்கு தனி முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதாவது பழக்காய்னா பலாக்காய் இருக்குல்ல, அந்த காயை தான் சொல்கிறேன். இந்த காய்கறிகளை பயன்படுத்தி நாளை நாள் சமைக்கக்கூடிய உணவுக்கு அதிக சக்தி இருக்கா. அதனால் புராணங்களில் சொல்லப்படக்கூடிய இந்த காய்கறிகளை நாளை நாள் சமைங்க. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படக்கூடிய ஒரு கதையை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த காய்கறிகளை சமையலில் சேர்க்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை வந்து கொடுக்கும். ஆடியில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. இதில் பூர நட்சத்திரத்தில் சமையல்லையும் சரி, பூர நட்சத்திர நாளை நாள் முடிந்த வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில பொருட்களை வந்து கண்டிப்பாக நாம் வந்து உணவு ரீதியாக சேர்க்கும்போது அறிவியல் ரீதியாக நமக்கு நல்லது. காரணம் என்னென்னா, அதுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு வாழைக்காயை வந்து சொல்லலாம். வாழைக்காவை வந்து வாழையடி வாழையாக நமது குலம் வளருவதற்காக ஆடிப்பூர நாளில் பயன்படுத்துவதாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை முன்னேறும் என்று சொல்லப்படுது. நாளை பூர நட்சத்திரத்தில், அதாவது இந்த பூர நட்சத்திரத்தில் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பாகற்காய் சமைக்கப்படுது. ஒரு கசப்பு இருக்கும்போது தான் அந்த கசப்பை வந்து இனிப்பை கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுமா. இந்த பிரண்டை, பூசணிக்காய், தண்டு, அகத்திக்கீரை, இந்த பலாக்காய் எல்லாமே நாளை நாள் பயன்படுத்துவதற்கு அறிவியல் ரீதியாகவும் காரணம் இருக்குது. இப்போ நான் சொன்ன இதில் ஏதாவது 1-2 நாளை நாள் சமைத்து நீங்கள் படையல் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் உணவுகளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். புராண கதைகளில் சொல்லப்பட்டதுனால தான் இதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இந்த காய்கறிகளை சமைத்து பயன்பெறுங்க. நாளை நாள் கண்டிப்பாக சமைக்கக்கூடாத சில காய்கறிகள் இருக்குல்ல, அதை என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் கண்டிப்பாக சமைக்கக்கூடாத காய்கறிகளில் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, இந்த இங்கிலீஷ் காய்கறிகள் தாங்க. பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி காய்கறிகளை நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அந்த காய்கறிகளை பயன்படுத்தி நாளை நாள் சமைக்கக்கூடிய உணவுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி காய்கறிகளை நாளை நாள் பயன்படுத்தாதீங்க. இதில் நாளை நாள் இனிப்புக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் பாயாசம் கண்டிப்பாக செய்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு டம்ளர் பால் பாயாசத்தை செய்து அந்த பால் பாயாசத்தை ஆண்டாளுக்கு படைத்து ஒரு பக்தர்கள் ஒரு 4 பேருக்கு பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு புண்ணியம் வேறு எதுவும் வந்து சேராது. கோடி கோடி பணம் கொட்டி கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காத சந்தோஷம் இந்த அன்னதானத்தில் நமக்கு கிடைக்கும். இது விதிப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூர நட்சத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அதனால் கண்டிப்பாக இந்த பூர நட்சத்திரத்தில் இந்த இதை வந்து செய்ய மறக்காதீங்க. நிச்சயம் விதிமாற நாளை நாள் என்ன சமைக்கணுங்கிறத தெரிஞ்சிருப்பீங்கள, இதை சமைத்து பயன்பெறுங்க.
இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பூர நட்சத்திரத்தில் நாளை நாள் என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த காய்கறிகளை பயன்படுத்தட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளுங்கள். வேறு ஒரு புதிய வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.